Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பூண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல சூடான சாதத்தில் இந்த பூண்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டான பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் பொரிய விட்டதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முழு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன், இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து ஆற வச்சிடலாங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ நம்ம மசாலா வதக்கி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறமா மறுபடிக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சட்டியில் வந்து நான் குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்காக சட்டியை சூடுபடுத்திட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் பொழுது குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து இந்த குழம்புக்கு சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது 4 பூண்டு வந்து உரித்து வச்சுருந்தாங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மஞ்சள் தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே தனியாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல வெங்காயம் தக்காளி பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வந்து ரொம்ப திக்காயிடுச்சு பாருங்கள். அது கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
வதக்கி விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தெரியும் பார்க்கும்பொழுதே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே மிதந்து வருது. இந்த டைமில் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி அந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லாவே குழம்பு வந்து திக்காக இருக்குது. இப்போ நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம தண்ணி வந்து குழம்புக்கு ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிட்டு இப்போ நம்ம குழம்பு வந்து கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுடலாம். குழம்பு கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா அது கொதித்து அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். குழம்போட டெக்ஸ்சரும் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்பொழுது குழம்பு வந்து சீக்கிரம் கொதிக்காமல் தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. குழம்பு வந்து பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்லா குழம்பு தக தகன்னு சூப்பராக பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடான சாதத்தில் இந்த பூண்டு குழம்பை ஊற்றி சாப்பிடும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. நம்ம ஒரு 3 நாள் 4 நாள்னா கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நல்லா சூடான சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாமே ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.